Vetri Vendan செய்திகளுக்காக அன்பான வணக்கங்களை சொல்லிக்கிறது நான் உங்க பிரியதர்ஷினி. தவெக தலைவர் விஜய் செஞ்ச ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். என்னன்னு பார்த்துடலாமா? தமிழ் திரையுலகத்தோட உச்ச நட்சத்திரமான விஜய் கடந்த பிப்ரவரி மாசம் அரசியல் கட்சி ஒன்றை தொடங்கினாரு. தமிழக வெற்றி கழகம்னு பெயரிடப்பட்ட அந்த கட்சி தேர்தல் ஆணையத்தால அங்கீகரிக்கப்பட்டுச்சு. கடந்த ஆகஸ்ட் மாசம் கட்சியோட கொடி மற்றும் பாடல் ரெண்டுமே வெளியிடப்பட்டுச்சு. அந்த பாட்டு பட்டி தொட்டி எல்லாம் பரவவும் செஞ்சுச்சு. அப்படி இருந்த நிலையில கட்சியோட முதல் மாநில மாநாடு போன மாசம் இருபத்தி ஏழாம் தேதி நடைபெற்றுச்சு. விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டியை அடுத்த வி சாலை கிராமத்துல தான் பிரம்மாண்ட மேடை அமைக்கப்பட்டு அந்த மாநாடு நடந்துச்சு. விஜய் அவர்களோட அந்த மாநாட்டை கண்குளிர பார்க்கணும்னு ஆசைப்பட்டு தவெக கட்சியை சேர்ந்த ஆறு பேர் அந்த இடத்துக்கு வந்துகிட்டு இருந்திருக்காங்க. அவங்க எல்லாரும் வர்ற வழியில எதிர்பாராத விதமா ஒரு விபத்துல சிக்கி உயிரிழக்கவும் செஞ்சிருக்காங்க. அந்த விஷயத்தை கேள்விப்பட்ட தவெக தலைவர் விஜய் அவர்கள் மிகுந்த மன உளைச்சலுக்கு ஆளாகியிருந்தாரு. மாநாட்டுக்கு வர்ற வழியில விபத்தால உயிரிழந்தவங்களோட குடும்பத்தினர் எல்லாருக்கும் அவங்க அவங்க பொருளாதார சூழ்நிலைக்கு ஏத்த மாதிரி நிதி உதவியை கொடுக்க போறதா சொல்லியிருந்தாரு அந்த கட்சியோட தலைவர் விஜய். அந்த நிகழ்ச்சியை பொது நிகழ்ச்சியா இல்லாம தனிப்பட்ட நிகழ்ச்சியா நடத்த விஜய் திட்டமிட்டிருந்தாரு. அதை தொடர்ந்து விஜய் அவர்கள் மாநாட்டப்போ உயிரிழந்த தாவேகாவினரோட குடும்பத்தை நேர்ல சந்திச்சு பேசியிருக்காரு. மகிழ்ச்சியா உங்களை சந்திக்க விரும்பினேன், இப்படி ஒரு சூழல்ல சந்திக்கிற மாதிரி ஆகிருச்சு. உங்களுக்கு என்ன தேவை இருந்தாலும் உடனே எங்களை காண்டாக்ட் பண்ணுங்க அப்படின்னு உயிரிழந்த கட்சியினரோட குடும்பங்கள் கிட்ட விஜய் ஆறுதலா பேசியிருக்காரு. அவர் இந்த நிதி உதவியை சென்னையில இருக்கக்கூடிய பனையூர் ஆபீஸ்ல வச்சு வழங்கியிருக்காரு. உயிரிழந்தவங்க குடும்பத்துக்கு தலா ரெண்டு லட்சம் ரூபாயை அவர் கொடுத்திருக்காரு. மேலும் அவங்க குடும்ப சூழலை பொறுத்து சிலருக்கு கூடுதல் நிதி உதவியும் செஞ்சிருக்காரு. இது மட்டும் இல்லாம இறந்தவங்க குடும்பத்தோட குழந்தைகளோட கல்வி செலவை தாவேக்காவே ஏத்துக்கவும் செஞ்சிருக்காங்கிறது குறிப்பிடத்தக்கது. இந்த மாதிரியான ஹாட் நியூஸை தெரிஞ்சுக்கிறதுக்கு Vetri Vendan யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க.